ஆசா வீட்டு மொட்டை மாடிக்கு செல்ல இருபத்தி நாலு படிகள் ஏற வேண்டும். மழை வரப்போவதை அறிந்த ஆசா மாடிக்கு சென்று அங்கே உலர்ந்து கொண்டிருந்த துணிகளை எடுத்து வந்தாள் எனில் அவள் ஏறி இறங்கிய படிகள் மொத்தம் எத்தனை?
இருபத்தி நாலு.
இல்ல.
நாற்பத்தி எட்டு.
Very good, very good, clap பண்ணு கிரேசிகா. இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு படி ஏறணும், இருபத்தி நாலு படி இறங்கணும். மொத்தம் எத்தனை? நாற்பத்தி எட்டு. கிளாப் பண்ணு எல்லாம் கிரேசிகா. சிட் டவுன். ஒரு பள்ளியில் முந்நூறு மாணவர்களும், பாய்ஸ் உங்களுக்குரிய கொஸ்டின், ஒரு பள்ளியில் முந்நூறு மாணவர்களும் இருநூத்தி ஐம்பது மாணவிகளும் பயில்கின்றனர். முந்நூறு மாணவர்கள் இருநூத்தி ஐம்பது மாணவிகள் பயில்கின்றனர். அப்பள்ளியில் மொத்தம் பயிலும் மாணவர்கள் எத்தனை? ஒருத்தர் நோட்டில் எழுதிட்டு இருக்கானே. முந்நூறு இருநூத்தி ஐம்பது. வெரி குட், கிளாப் பண்ணு. சரி, கேர்ள்ஸுக்கு. ஒரு மாங்காய் வியாபாரி இரண்டு கூடைகளில் மாங்காய்களை வை விற்று கொண்டிருந்தார். காலையில் விற்பனையை தொடங்கும் போது முதல் கூடையில் நூற்றி இருபத்தி ஐந்து மனக்கணக்கு ஏய் நூற்றி இருபத்தி ஐந்து மாங்காய்களும் இரண்டாம் கூடையில் நூற்றி எழுபத்தி ஐந்து மாங்காய்களும் இருந்தன. நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி எழுபத்தி ஐந்து. மாலைக்குள் அனைத்து மாங்காய்களும் விற்று விட்டன. எனில் அவர் மொத்தம் விற்ற மாங்காய்களின் எண்ணிக்கை என்ன? அதில் நூற்றி இருபத்தி ஐந்து, நூற்றி இருபத்தஞ்சு, இதில் நூற்றி எழுபத்தி ஐந்து. நூறு நூறு எத்தனை? மொத்தம் எத்தனை நூறு? எத்தனை நூறு? நூறு நூறு சேர்த்தா இருநூறு. அப்போ இருபத்தைந்து எழுபத்தைந்து கூட்டினா நூறு. மொத்தம் முந்நூறு. மொத்தம் எத்தனை? வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ஆ, கேர்ள்ஸுக்கு கிளாப் பண்ணுங்க, நீங்களும் கிளாப் பண்ணுங்க. வெரி குட், வெரி குட், எல்லாரும் நல்லா பண்ணுங்க. வெரி குட், கிளாப் பண்ணிக்கங்க. எல்லாரும் உங்களுக்கே கிளாப் பண்ணிக்கங்க.